கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் போப் பிரான்சிஸின் உடல்நிலை மோசமடைந்துள்ளதாகவும் அவரது நிலை கவலைக்கிடமாக உள்ளது என வத்திக்கான் முதல் முறையாக தெரிவித்துள்ளது. அத்துடன் செயற்கையாக ஆக்சிஜன் அளிக்கப்பட்டு வருவதாகவும் இரத்த மாற்றம் தேவைப்பட்டது என்றும் வெளிப்படுத்தியுள்ளனர். போப் பிரான்சிஸின் உடல்நிலை தொடர்பில் நேற்று மாலை அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள வத்திக்கான் நிர்வாகம், இரட்டை நிமோனியாவால் பாதிக்கப்பட்ட எண்பத்தெட்டு வயதான போப் பிரான்சிஸ் நீண்டகால ஆஸ்துமா போன்ற சுவாச நெருக்கடியை எதிர்கொண்டு வந்தார். போப் பிரான்சிஸின் உடல்நிலை தற்போது மோசமடைந்துள்ளதாகவும் ஆபத்து கட்டத்தை அவர் தாண்டவில்லை என்றும் அந்த அறிக்கையில் வத்திக்கான் குறிப்பிட்டுள்ளது. மேலும் போப் பிரான்சிஸ் விழிப்புடன் இருக்கிறார். நேற்று அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் அன்றைய தினம் நாற்காலியில் கழித்தார் என்றும் குறித்த அறிக்கையில் தெரிவித்துள்ளனர். பல நாட்களாக மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதை அடுத்து பிப்ரவரி பதினான்கு அன்று போப் பிரான்சிஸ் ரோமின் ஜெமெல்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தற்போது அவரது சுவாச பிரச்சினை காரணமாக மருத்துவர்கள் அதிக அளவு ஆக்சிஜன் செலுத்த வேண்டியிருந்ததாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது. மேலும் அவருக்கு இரத்த சோகையுடன் தொடர்புடைய குறைந்த பிளட்லெட் எண்ணிக்கை இருப்பதாக சோதனைகளில் தெரிய வந்ததால் இரத்த மாற்றம் அவசியமானது என வைத்தியர்கள் பரிந்துரைத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். இரட்டை நிமோனியா என்பது ஒரு தீவிரமான தொற்று ஆகும். இது இரு நுரையீரல்களையும் வீக்கப்படுத்தி வடுக்களை ஏற்படுத்தக்கூடும். இதனால் சுவாசிக்க கடினமாக இருக்கும். இந்த நிலையில் போப் பிரான்சிஸின் நிலை மிகவும் சிக்கலான கட்டத்தில் இருப்பதாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.